Pinnacle Award இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வாணிகம் செய்வோருக்கு வாணிகம், பேணிப் பிறவும் தமப்போல் செய்யின் என்ற வள்ளுவன் வார்த்தைகளை மெய்யாக்கும் வகையில் மனதில் திடமான நம்பிக்கையுடன் களத்தில் இறங்கிய ஒரு எளிய மனிதர் இன்று பரந்த வானமே எல்லை என தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே கட்டமைத்து சாதித்து காட்டியுள்ளார். அவரை பற்றின காணொளி இதோ. சினிமாவைப் போல நிஜ வாழ்க்கையில் ஒரே பாடலில் பெரிய தொழிலதிபராக முடியுமா? ஆனால் விடாமுயற்சியும் தளராத உழைப்பும் இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் இலக்கை அடையலாம் என்பதற்கு உதாரணம் Aswins Sweets and Snacks நிறுவனர் திரு கணேசன் அவர்கள். பெரம்பலூர் மாவட்டம் கடைக்கோடி கிராமம் கடம்பூரில் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் திரு கணேசன். தான் எடுத்து வைத்த முதல் அடியே தோல்வியை சந்தித்த போதும் உற்றார் உறவினரின் அவநம்பிக்கையான வார்த்தைகளை கேட்டபோதும் சற்றும் மனம் தளரவில்லை. மனைவி திருமதி செல்வகுமாரி கணேசன் அவர்களின் உதவியுடன் வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் தயாரித்து சைக்கிள் மூலம் கடை கடையாக விநியோகம் செய்தார். தரம், சுத்தம், சுவை ஆகிய மூலதனத்தோடு அசாத்திய உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பையும் சேர்த்து இமாலய வெற்றி கண்டார். இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டுள்ள Aswins Sweets and Snacks நிறுவனத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்கள் தயாரிக்கும் இருநூறு வகையான உணவுப் பொருட்கள் அமெரிக்கா, துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உணவுப் பொருட்கள் தயாரிப்பு தொழிற்சாலையில் ஊழியர்கள் முதல் விருந்தினர் வரை அனைவரும் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்பதே அவர்களின் பிரதான நிபந்தனை. தரமான மூலப்பொருட்கள், சுத்தமான பாத்திரங்கள், சரியான கலவை என அனைத்துமே சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே ஒவ்வொரு நாளுக்கான உணவும் தயாரிக்கப்படுகிறது. கடலை எண்ணெய் மட்டுமே பயன்படுத்தும் இவர்கள் ஒரு முறை பயன்படுத்தியதை மறுமுறை பயன்படுத்துவதில்லை. மேலும் செயற்கையான வண்ணங்களோ அல்லது பதப்படுத்துவதற்கான பொருட்களோ எதையும் சேர்ப்பதில்லை என்பது வாடிக்கையாளர்கள் மீது அவர்கள் காட்டும் அக்கறைக்கு ஓர் எடுத்துக்காட்டு. இன்முகத்துடன் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கேற்ப சேவை செய்யும் அஸ்வின்ஸ் நிறுவனம் புது புது தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துவதில் ட்ரெண்ட் செட்டர்.
என்றுமே தரமான மற்றும் சுவையான உணவை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதையே தாரக மந்திரமாக கொண்டு செயல்படும் Aswins Sweets and Snacks நிறுவனத்தின் விஸ்வரூப வளர்ச்சியை பாராட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான Best Food Factory எனும் பினாக்கிள் விருதை வழங்குவதில் we connect பெருமை கொள்கிறது.
ஒரு நிறுவனத்தின் வெற்றி ஒரு தனி நபரின் கடின உழைப்பின் விளைவு. வணிகத்திலும் தரத்திலும் உச்சம் தொட்ட அஸ்வின்ஸ் இன்று ஒரு புதிய அங்கீகாரம். விகடன் குழுமம் வழங்கும் பினாக்கிள் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாட்டின் சிறந்த உணவு தொழிற்சாலை விருது டாக்டர் கே ஆர் வி கணேசன் மற்றும் திருமதி செல்வகுமாரி கணேசன் விருதை பெறும் தருணம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பினாக்கிள் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருதினை வழங்கும் மாபெரும் தருணம். தூய்மை, தரம், நம்பிக்கை, அதுவே அஸ்வின்ஸ் வெற்றியின் ரகசியம். ஒரு இந்திய உணவு தொழிற்சாலையை உலகளவில் உயர்த்திய அசைக்க முடியாத சாதனை. அஸ்வின்ஸ் உணவு உலகில் ஒரு புதிய அடையாளம். டாக்டர் கே ஆர் வி கணேசன் மற்றும் திருமதி செல்வகுமாரி கணேசன் வெற்றியை உருவாக்கிய சக்தியால் ஒளிரும் இணையற்ற இணை. இது வெறும் இனிப்பு தயாரிக்கும் நிறுவனம் அல்ல, இது தரத்தையும் நம்பிக்கையையும் உருவாக்கும் பெயர்.
இன்னைக்கு வந்து சென்னையில் ஹில்டன் ஹோட்டலில் ஆனந்த விகடன் சார்பாக பினேக்கல் அவார்டு அஸ்வின்ஸ் நிறுவனத்துக்கு வழங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாளாக நம்ம உழைத்த உழைப்புக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க ஆனந்த விகடனுக்கு, அவர் சீனிவாசன் சாருக்கு என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அவர் இன்னைக்கு வந்திருந்த எல்லா அவார்டு வாங்கினவங்க எல்லாத்தையுமே ஊக்குவிச்சு அவார்டு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். இன்னும் இதை பார்த்து நிறைய பேர் வந்து நம்மளும் ஒரு அவார்டு வாங்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வரும். கண்டிப்பாக தொழிலும் நல்லா வளரும். ஒரு ஊக்கத்தோட எல்லாருமே செய்வாங்க. அவர் சீனிவாசன் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.